தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை கல்லூரிகளில் பயில இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை கல்லூரிகளில் பயில இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஜூலை 3ஆம் தேதி 5ஆம் தேதி வரை TNGASA இணையதளத்தில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. ஏற்கனவே தமிழகத்தில் உள்ள கலை அறிவியல் கல்லூரிகளில் பயில்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கான கலந்தாய்வும் பதிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு 2 சுற்று கலந்தாய்வு முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள 164 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2 சுற்று கலந்தாய்வு முடிவடைந்துள்ள நிலையில் அதில் சுமார் 63% இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கின்றன. மீதமுள்ள சில பாடப்பிரிவுகளுக்கான இடங்கள் இடம் நிரப்பப்படாத நிலையில் சில இனப்பிரிவுகளில் மாணவர்கள் இல்லாத நிலையும் ஏற்படுகிறது. இதன் காரணமாக அதே வேளையில் கல்லூரியில் திறக்கப்பட்டு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகளும் 3ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் இக்கல்லூரியில் காலியாக உள்ள மாணவர் சேர்க்கைக்கான இடங்களை முழுவதுமாக பூர்த்தி செய்யும் வகையில் சில அறிவுரைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கல்லூரி கல்வி இயக்கத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் ஜூலை 3ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு ஏற்கனவே TNGASA இணையதளத்தில் விண்ணப்பிக்காத மாணவர்கள் விண்ணப்பிக்க வழிவகை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி மாணவர்கள் உரிய பதிவு கட்டணம் செலுத்தி பதிவேற்றம் செய்ய வேண்டும். பதிவு செய்யாத மாணவர்கள் கல்லூரியில் உள்ள காலி இடம் உரிய வழிமுறைகளை பின்பற்றி ஜூலை 8ஆம் தேதி முதல் கல்லூரியில் முதல்வர் சேர்க்கை மேற்கொள்ள கல்லூரியில் முதல் சேர்க்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்ட மாணவர்கள் கலந்தாய்வுக்கு வராத நிலையில் தற்பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய பாடப்பிரிவு காலியாக இருந்தால் கல்லூரி முதல்வர்களே அது குறித்து முடிவெடுத்து சேர்க்கை அளிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவில் சேர்ந்த மாணவர்கள் மற்றொரு பாடப்பிரிவில் சேர விருப்பம் தெரிவித்தால் அதில் இடம் இருந்தால் துறை சார்ந்த கல்லூரி முதல்வர் மட்டுமின்றி துறை மாற்றம் செய்வது தொடர்பான விஷயங்களிலும் கூட அந்த துறை மாற்றம் செய்வதற்கான விவரத்தினை TNGASA என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான காலி இடம் இருக்கிறது என்றால் பிரிவு விண்ணப்பம் ஏதும் இல்லாத நிலையில் அதனை பட்டியலின பழங்குடி இனப்பிரிவில் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள மாணவர்களுக்கு நிரப்ப முதல்வர் முடிவெடுக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று SC ST பிரிவு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலியாக உள்ள இடங்களில் மற்ற பிரிவினரை கொண்டு நிரப்பக்கூடாது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கல்லூரியில் உள்ள அனைத்து இடங்களும் நிரப்ப வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு சேர விரும்பும் மாணவர்கள் யாராக இருந்தாலும் கல்லூரியில் சேர வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை கல்லூரி முதல்வர்கள் மனதில் கொள்ள வேண்டும் என்றும் கல்லூரி கல்வி இயக்குனர் கார்மேகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரியா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.